ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவர சர்வஜன்மே அஸ்மனே ஸ்வாஹா. பிறந்த தேதியினுடைய பலன்களை இந்த மதிய நேரத்தில் உங்களை சந்தித்து பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் இந்த மதிய நேர சாயங்கால நேர எனது இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் இந்த பிறந்த தேதியினுடைய பலன்கள் அப்படிங்கிறதுல நீங்கள் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். நம்மளுடைய சேனல் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த சேனலை இல்லை இந்த பிறந்த தேதியுடைய பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு வரேன். இந்த பிறந்த தேதி பலன்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கணும். அதுக்காக தான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு இருக்கு. யார் யார் எந்தெந்த நேரத்தில் வராங்களோ அந்த நேரத்தில் பயன்படும்ட்டு தினந்தோறும் இரவு ஒன்பது முதல் ஒன்பது முப்பது வரை நம்ம வந்து இந்த சேனலில் இந்த நிகழ்ச்சியை போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இப்போ நேரம் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீயாக இருப்போம். சரி, மக்களுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் வந்து நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நேரம் வந்தேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் தரக்கூடிய எனக்கு ஆதரவு அப்படிங்கிறது அதுதான். பிறந்த தேதியுடைய பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் நிறைய பேர் வந்து சொல்ல முடியாமல் போயிடுது. இந்த அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியாக மாற்றிருக்கேன். ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியாக மாற்றிருந்தும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து பலன் சொல்ல முடியல அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. அதனால தான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பலன் சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனில் வந்து ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்போல்லாம் வந்து லைவுக்கு வரணும் அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நம்ம சேனலை பார்த்துக்கலாம். எப்படி வந்து மொபைல் வந்து எப்படி நமக்கு ஒரு அத்தியாவசியமோ அதே மாதிரி நம்ம சேனல் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசியமானது. இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சரண்யா பாலசுப்ரமணியன் அப்படின்னு போட்டிருக்கீங்க, ஒம்பது ஏழு அப்படின்னு போட்டிருக்கீங்க. வாங்க, வணக்கம். பிருந்தா ராஜாராமன் ஹை சார் போட்டிருக்கீங்க, வணக்கம். பிருந்தா தர்மபுரம் பிருந்தா ஜாப் பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பார்த்துருவோம் பிருந்தா மேடம். தர்மபுரம், தர்மபுரம்ங்கிறது வந்து மாயவரம், மாயவரம் டிஸ்ட்ரிக்ட் தானே, மாயவரத்திட்ட இருக்கு அதானே மேடம்? நல்லா இருக்கீங்களா? இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு உங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது உங்களுக்கு.
திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. பிருந்தா மேடம் தர்மபுரம் அப்படிங்கிறது வந்து ஜாப் பற்றி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து ப்ரைவேட் ஜாப் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான். இப்போதைக்கு ஏற்கனவே என்ன ஜாப் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதையே பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவான வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தனியார் துறையில் ட்ரை பண்ணுங்கள். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. நன்றி பிருந்தா மேடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் அதுதான் எனக்கு தரக்கூடிய ஒரு குருதட்சணை அப்படிங்கிறது. சரண்யா இருக்கீங்க. பாலசுப்ரமணியன் ஒன்பது ஏழு இருபது தூத்துக்குடி, திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பாலசுப்ரமணியன் சார் வாங்க. ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தூத்துக்குடி, முப்பத்தஞ்சு வயசாகுது உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, சாரி முப்பத்தஞ்சு வயசாகுது உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தஞ்சி பல ஸ்டெப் எடுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வேண்டாம். உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் திருமணம் இதை எடுங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு கூடிய வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் அல்ல நார்த் வெஸ்ட் இந்த டைரக்ஷன்லேருந்து தான் வருவாங்க. நார்த் ஈஸ்ட் அல்ல நார்த் வெஸ்ட் இந்த டைரக்ஷன்லேருந்து தான் வருவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் திருமணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கை மிகவும் சிறப்புள்ளதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்புள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி தங்களுடைய வருகைக்கு பாலசுப்ரமணியன் சார். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, பாலசுப்ரமணியன் சாரை தொடர்ந்து அடுத்து பாலசுப்ரமணியன் சார் சொல்லிட்டேன். அடுத்து வந்து யாரும் காப்பி யூஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே சொல்கிறேன். Bangalore kindly let me know how to studies அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பெங்களூர்லேருந்து குமார் கேட்டிருக்கீங்க. வாங்க குமார், நலமாக இருக்கீங்களா? நானும் பெங்களூர் வரணும்னு பா நினச்சிட்டு இருக்கேன். இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து மேல். ஓகே குமார், ஓகே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அதுதான் முக்கியம். பதினஞ்சு வயசு ஆகுது, வாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப கடினமான ப இதாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. பதினஞ்சு வயசு ஆகுது. ஸோ இங்கே த இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ப்ளஸ் டூ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க. நீங்கள் வந்து இருபத்தி உங்களுடைய ஸ்டடீஸ் வந்து கொஞ்சம் சுமாரான ஸ்டடீஸாக தான் இருக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து சிறப்பானதாக இருக்குது. இப்போதைக்கு சுமாராக தான் இருக்குங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணணும் மிஸ்டர் குமார். தங்களுக்கு இந்த சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நிதிஷ் எயிட் எயிட்டீன் அப்படிங்கிறதுலேருந்து வந்திருக்கீங்க. பிஸ்னஸ் எப்படி இருக்கும், கடன் தீருமா, லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம் அது. நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கணேஷ் மேல்.
பதிமூணு ஆறு பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பதிமூணு பதிமூணு ஆறு நிதிஷ் தானே? ஆ பதிமூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சார், அதாவது தப்பாக பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நிதிஷ்ங்கிறதுனா கணேஷ் கேட்டிருக்கீங்க. பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மேல், உங்களுக்கு நாற்பத்தி நாலு வயசாகுது. பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பானதாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடன்கள்லாம் இனிமேல் தான் படிப்படியாக தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வாங்கின கடன் தான் இன்னும் அடைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கடன் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் கடன் அடையிறதுக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது இப்போ அதுக்கான முதற்கட்ட வேலைகள்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் சீக்கிரம் தீர்ந்துடும் தீர்ந்துடும். அப்புறம் என்ன கேட்டிருக்கீங்க? திருமணம் திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. திருமணம் வந்து திருமணத்திற்கான காலகட்டமும் நெருங்கிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நீங்கள் இருபத்தஞ்சு வந்து இருபத்தஞ்சில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பண்ணுங்க. அந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் கணேஷ் சார். தென்னவன் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. ஆனால் தென்னவன் நீங்கள் மேல் அப்படின்னு நினச்சா சொல்கிறேன். இருபத்தஞ்சி வயசாகுது, திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. திருமணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு காலதாமதமாக திருமணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு நடக்குது, காலதாமதமாக திருமணம் பண்ணீங்கன்னா சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தென்னவன் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கணேஷ் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். சதீஷ் திருச்சி, ஏதாவது உள்ளதா? வசதி வாய்ப்பு எப்போது வரும்? அதாவது ஏதாவது உள்ளதா அப்படின்னா ஏதாவது பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு ரொம்ப சலிப்பாக சொல்றீங்க சதீஷ். அது மாதிரிலாம் இல்லை, போல்டாக பேசணும். ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, முப்பது வயசாகுது. முப்ப இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, முப்பது வயசாகுது. புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு வயசு என்ன? முப்பது வயசாகுது. காதல் திருமணம் தான். திருமணம்னு ஒன்று நடந்திருந்தால் காதல் திருமணம் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சுகம் எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் சிறப்பானதாகவே இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லை என்றால் உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் நடக்கும். வெஸ்ட் டைரக்ஷன் இல்லை சவுத் வெஸ்ட் டைரக்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு மனைவி அமைவாங்க. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சதீஷ், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. சதீஷ், காப்பி பேஸ்ட் பண்ணிட்டீங்களா? சோ அப்பா. சரண்யா கண்ணன், சரண்யா கேட்டிருக்கீங்க, மண்டே எப்படி இருக்கு சார், மேரேஜ் எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. யாரு? சரண்யா. இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சரண்யாங்க மேல் இல்லை ஃபீமேல். முப்பத்தி ஒன்று முப்பத்தோரு வயசாகுது. திங்கட்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம், இப்போதைக்கு இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. மேரேஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு அனைத்துமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான். இப்போ வேலை வாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி செஞ்சாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பண்ணுங்கள், சிறப்பானதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கை வெற்றிகரமாக அமையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முப்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். சரண்யா. சதீஷ், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். சதீஷ் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். காப்பி பேஸ்ட் பண்ணணும். கணேஷ் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். சச்சோ காப்பி. ஈஸ்வர் கார்த்திக், நலமா இருக்கீங்களா? நம்ம சேனலுடைய ஒன்றி ஒன்றி உள்ளது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸ்வர் கார்த்திக் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒவ்வொரு டைமும் அவங்க அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஃபீமேல். கணவருடன் பிரச்சனை எப்போது தீரும், நகை அழகு எப்போது மீட்பேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதற்கான காலகட்டங்கள்லாம் ரொம்ப இப்போதைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. நாற்பத்தி மூணு வயசாகுது, அதான் உங்களுடைய வருத்தங்கள்லாம் தெரியுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அதற்கான ஆண்டுகள்லாம் வருது. இப்போதைக்கு சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் க கடன்லாம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. ஈஸ்வர் கார்த்திக், உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அனைத்து நல்ல விதமாக நடக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். சதீஷ், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். உங்களுக்கு யோகம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டேன். சதீஷ். விசி விமல், செட்டு ஹாய் போட்டிருக்கீங்க. சதீஷ் உங்களுக்கு சொல்லிட்டேன். காப்பி பேஸ்ட் பண்ணலன்னா எல்லாருமே பார்த்துக்கலாம். தென்னவன் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன் நான். யூசர் கார்த்திக் ஐயா நலமான்னு கேட்டீங்க. நலம், எல்லாம் உங்களுடைய இது சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நான் நலமாக இருப்பேன். அதனால் எல்லாரும் தினந்தோறும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சதீஷ் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். நாகர்கோயில் நாகஜோதி ஆசானி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. Sujitha date of birth Hubli Karnataka. Marriage life நிறைய பிரச்சனை இருக்குது, பிரிவு வருமா சார், ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஹூப்ளி கர்நாடகாலேருந்து கேட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சுஜிதா. மொபைல் கீழே வந்துடுச்சு சார் ஒன்று. சுஜிதா ஹூப்ளிலேருந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. உங்களுடைய வருகை மிக்க மகிழ்ச்சி. இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபீமேல், பத்தொம்பது வயசாகுது உங்களுக்கு, ஃபீமேல், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. நீங்கள் கணவரெல்லாம் விட்டு திருமணம் ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரமாலாம் இங்கே தமிழக பண்பாடு படி இவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடக்காது. பத்தொம்பது வயசில் உங்களுக்கு பத்தொம்பது வயசில் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தில் ரொம்ப இஷ்யூ இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவருடைய ஒரு சப்போர்ட் இல்லாமல் தான் இருந்து சப்போர்ட் இல்லாமல் தான் இருப்பீங்க நீங்கள். இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது பிரிவினை எல்லாம் வராது. நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தானவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுஜிதா தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. சதீஷ் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். நிதிஷ் எயிட்டீன் thank you sir போட்டிருக்கீங்க, நன்றி. சரிங்களா? இவர் லைனில் இல்லை, சதீஷ் லைன்லேயே இல்லை, அதான் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அவர். சுஜிதா மேடம் உங்களுக்கு பலன் போட்டேன். நீலவண்ணன் பதினேழு ரெண்டு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாறு வயசாகுது. இப்போ என்ன ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இது என்ன போகிறீங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டா இல்லை மிஸ்டர் நீலவண்ணன். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு எல்லாம் சுமாராக தான் இருக்குது. அதனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது சிறப்பானதாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அந்த ஆண்டில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கலாம். சுஜிதா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். நீலவண்ணன் சார் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன்.
நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணுறதுனால உங்களுடைய இதையும் கேட்குற இதில் இல்லை. நீங்கள் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரவங்களையும் வந்து நீங்கள் விடாமல் இருக்கீங்க. ஏன்னா வரிசையாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நவீன் கிங் அப்படின்னு கேட்டிருக்கீங்க, when I get married அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணுறதுனால நீங்களும் லைனில் இருந்து நமக்கான பலனை உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அடுத்து வரவங்க பின்னாடி வரக்கூடியவங்களையும் நீங்கள் வந்து வழி விடுறதும் இல்லை. நான் தினந்தோறும் சொல்கிறேன், யாருமே காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம சேனலை வெயிட் பண்ணி பாருங்கள். ஆஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரம் தான் சேனலில் நான் சொல்கிறேன். அந்த ஆஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரம் கூட நீங்கள் வெயிட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கான பலன் ரொம்ப குறைவான நேரம் தான். வரிசையாக சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து சேனல் விட்டு வெளில போகிறீங்க அப்படிங்கிறதே தெரியல. அப்புறம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் இருக்கீங்களான்னு கேட்டு தான் பலன் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இருபத்தஞ்சி வயசாகுது, திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு திருமணம். இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், காலதாமதமான திருமணம் உங்களுக்கு வந்து. ஏன்னா இந்த வயசுலாம் நீங்கள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய திறமை உள்ள ஆண்டு இதெல்லாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு திருமணம், இப்போதைக்கு இல்லை. அதனால் பொறுமையாக இருங்க. நவீன், தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. நவீன் கிங், தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே வணக்கம். வாங்க நிரஞ்சன். ருத்ரமூர்த்தி சேகர் சார், நீங்களும் வந்து நம்மளுடைய சேனலுடைய தொடர் ஆதரவாளர். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. தினந்தோறும் நம்ம சேனலுக்கு வாங்க. அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது உங்கள் நிரஞ்சன் வேலூர், எதிர்காலம் பற்றி கூறவும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐயா நாலு வயசு தான் அவர் ஆகுது. இப்போ வந்து ஸ்கூலில் போயிட்டுருப்பார். இப்போ வரைக்கும் அவருக்கு வந்து உடல்நிலை மட்டும்தான் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் வந்து அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் படிப்பை பற்றியெல்லாம் பேசணும். அதனால் இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு அவர் உடல்நிலையை மட்டும் நல்லா ஆரோக்கியமாக வச்சு அவரை பாருங்கள். வேறு எதுவுமே இப்போதைக்கு அவருக்கு வேண்டாம். ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா வாய் நுரையெல்லாம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பல்ல முக்கு சைனஸ் பிரச்சனைலாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பலன் தான் இப்போதைக்கு. இந்த நாலு வயசு அஞ்சு வயசு வரைக்கும்லாம் இந்த குழந்தைங்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நம்மெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி அஞ்சாவது ப்ரிகேஜி எல்கேஜி எல்லாம் சேர்த்தாங்க. அஞ்சாவதுல தான் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்தாங்க. ஸோ அந்த குழந்தைங்க நல்லா விளையாடட்டும். அதனால் நாலேஜெல்லாம் ஒன்றும் குறைஞ்சி போயிடாது. லேட்டாக ஸ்கூலுக்கு போனாங்கன்னா நாலேஜெல்லாம் ஒன்றும் குறைஞ்சி போயிடாது. அந்த நாலேஜெல்லாம் இருக்க தான் செய்யும். அதனால் இந்த குழந்தைக்கு வந்து நுரையீரல் பிரச்சனை, மூக்கு சைனஸ் பிரச்சனைலாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ருத்ரமூர்த்தி சார் சார். அதனால் நிரஞ்சன் வந்து அவருக்கு வந்து அந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அது போதும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ருத்ரமூர்த்தி சார் சார். தங்களோட வருகைக்கு மிக்க நன்றி. சுஜிதா மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். ஆனந்தன் குகன் ஹாய் போட்டிருக்கேன், நன்றி.
ரகுபதி ஸ்ரீவில்லிபுத்தூர். கௌதம் மேடம், ஏற்கனவே நீங்கள் ஒரு வாட்டி போடும்போது சொன்னேன் நான், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு ஒரு வாட்டி மாற்றி ஏதோ போட்டீங்க, அதனால் உங்களுக்கு பலன் சொல்லாமல் போயிட்டேன் நான். ரகுபதி, நீங்கள் வந்து மேல் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத அவசியம் போடுங்க, அது ரொம்ப முக்கியம். ரகுபதி, உங்களுக்கு நீங்கள் மேல் அப்படின்னு நினச்சி ப பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, மேல், முப்பத்தஞ்சு வயசாகுது, ஸ்ரீவில்லிபுத்தூர், மேரேஜ் பற்றி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இப்போதைக்கு. திருமணம்லாம் திருமண வாழ்க்கையெல்லாம் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பானதாக இருக்குது. வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா south east direction, south south டைரக்ஷன்லேருந்து வருவாங்க. நல்ல செல்வ செழிப்பான மனைவி தான் அமைவாங்க, கவலைப்பட வேண்டாம். அதனால் மார்ச் மாதத்தில் மார்ச் மாதம் பிறந்த பெண்ணாக தான் வருவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி ரகுபதி சார். கௌதமி மேடம், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடுங்க. சுஜிதா, நீங்கள் லைன்லேயே இல்லை. ஆ இருக்கீங்களா? எஸ் சார் போட்டிருக்கீங்க. உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் மேடம். கௌதம் கௌ கௌதமி, நீங்கள் thank you very much sir போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சுஜிதா மேடம். நம்ம சேனலுக்கு டெய்லி வாங்க. நம்ம சேனலை அங்கே உள்ளவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னுடைய பலன் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி நாகஜோதி மாச மாசாணி அப்படிங்கிற வந்து சுஜிதா மேடத்துக்கு வன் நன்றி. Thank you very much sir போட்டிருக்கீங்க. பிஎம் அருண் போட்டிருக்கீங்க. கௌதமி ஃபீமேல். ஆ பார்த்தீங்களா, கரெக்ட். இது இதுதான் போட்டிங்கன்னா கௌதமி மேடம் உங்களுக்கு பலன் சொல்ல சொல்லிடலாம். பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, முப்பத்தி மூணு வயசாவது ஃபீமேல். முப்பத்தி மூணு வயசாவது ஃபீமேல். உங்களுக்கு திருமணம் பற்றி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் கொஞ்சம் பேசிக்கலாம் மேடம், இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சின்ன சின்னதாக நிறைய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போதைக்கு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதை பார்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. நார்த்து வெஸ்ட்டு நார்த் ஈஸ்ட்டு இந்த டைரக்ஷன்லேருந்து தான் வரக்கூடிய மனைவி கணவர் வந்து சிறப்பானதாக இருப்பார். உங்களுக்கு நல்ல ஒரு கணவராக இருப்பார். நார்த்து வெஸ்ட்டு நார்த் ஈஸ்ட்டு இந்த டைரக்ஷன்ல தான் வருவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு திருமணம் அப்படிங்கிறத கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வைங்க. நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு வந்து வயசு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதாவது திருமணம் பண்ணி லைஃப் லாங் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் திருமணம் பண்ணிங்கன்னா சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பலன் தங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். விஆர் சேஞ்சஸ் வெங்கடாச்சலம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் எதை பற்றியும் கே ஒன்றும் சொல்லலை. அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, இருபத்தி ஏழு வயசாகுது.
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பானதாக இருக்குது. ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் கஷ்டப்பட்டுருப்பீங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்குது. உங்களுக்கு இருபத்தேழு வயசாகுது. நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. நெட்வொர்க் பிரச்சனையாக இருந்தது, அதனால தான் வந்து சொல்ல முடியல. கௌதம் மேடம் உங்களுக்கு சொல்லிட்டேன். சுஜா செட் ஹாய் போட்டிருக்கீங்க, நன்றி. நேதாஜி ஹாய் சார் போட்டிருக்கீங்க, வணக்கம். ருத்ரமூர்த்தி சார் உங்களுக்கு நிரஞ்சனுக்கு பதில் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அவருடைய ஆரோக்கியத்தை பாருங்கள், அதுதான் முக்கியம் சொல்லிட்டேன். ஜாப் எப்போ கிடைக்கும் குருஜி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நெட்டு இல்லைன்னா ஒர்க் ஆகாது.
எழுநூத்தி எண்பத்தி ஏழு.
எவ்வளோ இருந்தது?
எழுபத்தொம்போது.
எட்டு இப்போ எண்பத்தி ஏழா? எனக்கு இங்கே நெட்வொர்க் இல்லையே, நெட்வொர்க் இல்லை. ஸோ அதனால் வந்து சரியாக கிடைக்கல எனக்கு சிஸ்டத்தில் எனக்கு நெட்வொர்க் இல்லை. அதனால் யாரும் வருத்தப்படாதீங்க. மீண்டும் நம்ம வந்து இரவு ஒன்பது முதல் ஒன்பது முப்பது இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிற முடிய வந்துட்டா அப்படின்னால் கண்டிப்பாக உங்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் நிகழ்ச்சி போடுறேன். அப்படி இல்லைன்னால் நாளைக்கு தான் போட முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நெட்வொர்க் கிடைக்கல, அதனால தான் பிரச்சனையாக இருக்குது. யாரும் வருத்தப்பட வேண்டாம். தங்களுடைய அனைவருடைய வருகையும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உமாதேவி மேடம் ஓகே ஓகே, யாருக்குமே நான் பதிலே சொல்ல முடியல. கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. எனக்கு நெட்வொர்க் கிடைக்கல. ஸோ நான் திரும்ப நெட்வொர்க் கிடச்சி டைம் இருந்ததுனால் வரேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். முடிந்தால் இன்றைக்கி வருகிறேன், இல்லை நாளை சந்திப்போம் மீண்டும். தங்களுடைய வருகைக்கு அனைவருக்கும் நன்றி. இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பதில் சொல்ல முடியல, அவங்களுக்கெல்லாம் எனது வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். யாரும் வருத்தப்பட வேண்டாம். மீன் இதில் கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.